ponmudi ஜெயிலுக்கு போனால் யாருக்கு அசிங்கம்? திமுக தான். அது திமுக தலைமை உணரணும்.
ஸ்டாலின் டெல்லிக்கு போயிருக்காரு. டெல்லியில போய் பிரதமர் நரேந்திர மோடியை சந்திச்சிருக்கிறாரு. நரேந்திர மோடியும் ஸ்டாலின் கேட்டோன்னே டைமை உடனே கொடுத்துருக்காரு. எப்படி பாக்குறீங்க சார்?
ஸ்டாலின் வெள்ள நிவாரணத்துக்காக பிரதமர் சந்திக்க வரவில்லை, அப்படி ஒரு தோற்றத்தை நீங்க கொடுக்காதீங்கன்னு பிரதமர் அலுவலகத்துக்கு தமிழ்நாட்டிலிருந்து அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. அந்த அழுத்தத்தின் பேரில் தான் 10:30 மணிக்கு அந்த அப்பாயின்மெண்ட் மாற்றப்படுகிறது.
சார்,
இதுதான் உண்மை. தமிழ்நாட்டில் என்ன நடந்தாலும் வந்து கவலைப்படக்கூடாதுன்னு பாஜக எழுதி வச்சிருக்கா. குஜராத்தில் காலையில் புயலடித்தால் மாலையில் நிவாரணம் உண்டா இல்லையா? பாஜக நினைத்திருந்தால் முதலமைச்சர் கேட்ட உடனே ஒரு நிவாரணம் கொடுத்திருக்க முடியும், ஓடி வந்திருக்க முடியும்.
களத்துல mari selvaraj தான் நிக்கிறாரு. mari selvaraj யார்? எம்பியா எம்எல்ஏயா?
இரண்டு விஷயங்கள் வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும், இந்த சமூகம் புரிஞ்சுக்கணும். அண்ணாமலை போன்ற ஒரு மாநில தலைவர் வந்து இது கேள்வி எழுப்புறார்ல, அதை விட ஒரு பச்சை அரசியல் நாகரிகமற்ற தன்மை எதுவுமே கிடையாது.
Black and White தமிழர்களுக்கு வணக்கம். அசுர வேகத்துல தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. இன்னொன்னு அபாயகரமான மழை பிரச்சனை தமிழ்நாட்டில் தாக்கி இருக்கிறது. அரசு என்ன செய்ய அப்படின்னு டெல்லிக்கு விரைந்திருக்கிறது. இதெல்லாம் தாண்டி ஒவ்வொரு விஷயங்கள்லையும் விமர்சனங்கள் எழுந்துட்டு தான் இருக்கு. ஈசார்ந்து பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் Black and White Tamil தொலைக்காட்சியினுடைய தலைமை ஆசிரியர் திரு குபேந்திரன் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ponmudi விடுதலை ரத்து அப்படின்னு இருக்காங்க. எப்படி அவர் விடுதலை ரத்து அப்படிங்கிறது அடுத்து ஏதாவது இருக்குதா, இல்லை அடுத்து அவர் கைது தானா?
நிச்சயமாக சிறை தண்டனை என்ற அளவுக்கு எல்லோரும் ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அவருடைய விடுதலை ரத்து அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு கன்விக்ஷன் வரப்போகுதுன்றது யதார்த்தம்.
அதை விடுதலை ரத்துனா குற்றவாளி நிரூபிக்கப்பட்டா.
ஆமாம், இரண்டு வழக்கு, அமைச்சர் ponmudi மீதான இரண்டு வழக்கு, ரெண்டு வழக்கில் ரெண்டு கன்ஃபியூஷன் இருக்குது மக்களுக்கு மத்தியில்.
ம் ம்
ஒன்று வந்து 1996 to 2001 case.
ம்
அந்த கேஸ் வந்து வேலூர் கோர்ட்டில் சமீபத்தில் விடுதலையாகி அது வந்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் பெஞ்சில் விமர்சனத்துக்குள்ளானது ஒன்று. அந்த நீதிபதி மீதெல்லாம் கடும் காட்டமான விமர்சனம் வந்தது ஒன்று.
ம்
இது 2006 to 2011 வழக்கு.
ம்
இந்த 2006 to 2011 வருமானத்துக்கு அதிகமான சொத்து வழக்கு இருக்குல்ல, அந்த வழக்கு வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் விழுப்புரம் நீதிமன்றத்திலே விடுதலையாகிறார்.
ம்
அதன் பிறகு அதிமுக ஆட்சி தொடர்கிறது. 16 விடுதலையானாலும் 17 ஆட்சி தொடரும் போது அதிமுக ஆட்சி அப்பீல் போறாங்க.
ம்
அப்பீலில் தான் இந்த வழக்கு இப்போ சிக்கி இருக்கிறது. இதில் என்ன பெரிய கொடுமை, ஆகப்பெரிய கொடுமைனா, திமுக ஆட்சி, ஒரு திமுக அமைச்சர் சிறைக்கு போகிறார், அவர் வந்து ஊழல் குற்றவாளி.
சார், அதிமுக ஆட்சியில் அதிமுக முதலமைச்சரே போயிருக்காங்கல்ல சார்.
அது வந்து வேற கேஸ், அது வெளி மாநிலத்தில் போய் நடந்து வேற கோர்ட்டுக்கு போயிடுச்சு. ஆனால் சொந்த மாநிலத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறையால் நடத்தப்படுகிற வழக்கு என்பது எப்போதுமே விடுதலை ஆகிடலாம்.
கீழே
அதாவது இன்னும் பச்சையா சொன்னோம்னா, ஆமா, திமுக அரசாங்கம் மிகப்பெரிய கோட்டை விட்டிருக்கிறது, ஒரு அமைச்சரை காலி செய்திருக்கிறது.
எங்க டிபார்ட்மெண்ட்யா
எப்படின்னா, ஒரு ஆளுங்கட்சி ஆட்சிக்கு தெரியல இப்ப இந்த அளவுக்கு நிர்வாகம் இருக்கிறது.
அப்படிங்கிறீங்களா? இல்ல வேண்டுமென்றே அப்படிங்கிறீங்களா?
திமுக நிர்வாகத்தை தான் நாம் குறை சொன்னோம். ஏனென்றால் ஒரு ஆட்சி நிர்வாகம் வந்த பிறகு குறிப்பாக advocate general, PP, law officers, இந்த இவங்கெல்லாம் உட்காந்து கட்சி சிஎம் ஆஃபீஸ் உட்காந்து ஒரு மீட்டிங் போடுவாங்க. நான் சொல்றது கள யதார்த்தம். நான் வந்து இந்த கட்சிக்கு அதிமுக திமுகலாம் பேசல.
இல்ல எனக்கு தெரியும். ஏன்னா அட்வொகேட் ஜெனரல் ஒரு கேபினட் மினிஸ்டர் கூட்டங்கள்ல எல்லாம் அவரும் இருப்பாரு.
ஆமா, அந்த எந்தெந்த ஆட்சியில் எந்தெந்த நம்ம கட்சிக்காரர் மேல என்ன வழக்கு போட்டாங்க, போன ஆட்சி மீது இந்த ஆட்சியில் என்னென்ன வழக்கு போட்டார்கள், யார் யார் மீது வழக்கு போட்டார்கள், அந்த வழக்கு குறித்து விசாரிப்பார்கள். ஏன்னா ஒரு ஆட்சி ஆளும் கட்சியாக இருக்கும்போது அந்த ஆட்சியினுடைய பிரதிநிதியாக இருக்கிற அமைச்சர், எம்எல்ஏ, எம்பி, மாவட்ட செயலாளர் ஜெயிலுக்கு போனால் யாருக்கு அசிங்கம்? யாருக்கு அசிங்கம்?
அந்த அரசுக்கு தானே.
அந்த ஆளுங்கட்சிக்கு அசிங்கம். அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இவங்களுக்குள்ள ஒருங்கிணைப்பு இல்லை. இந்த லா என்போர்ஸ்மெண்ட் ஆபீசர்ஸ் என்று சொல்லப்படுகிற அட்வொகேட் ஜெனரல், பிபி, அதுக்கப்புறம் ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ், அதன் பிறகு சிஎம் ஆஃபீஸ், இவங்கெல்லாம் மீட்டிங் போட்ட பிறகு சிஎம்முக்கு புட்டப் பண்ணுவாங்க. இந்த வழக்கு போன ஆட்சியில் நம் கட்சியின் மீது போடப்பட்ட வழக்கு, இதில் இத்தனை அமைச்சர்கள் சிக்கிறார்கள், இத்தனை எம்எல்ஏக்கள் சிக்கியிருக்கிறார்கள், இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அது எந்த வழக்கில் எப்படி ஜோடிக்கப்பட்ட வழக்கா, உண்மையான வழக்கா, அதுலேருந்து எப்படி வெளியே வருதுன்னா உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி வருவாங்க. ஆனால் ஒட்டு மொத்தமாக திமுக இதில் சிக்கி கொண்டு தவிக்கிறது.
திமுக அந்த சட்டத்துறை இல்லைன்னா கட்சியினுடைய சட்ட அதிகாரிகளா இருக்கட்டும், இல்லைன்னா கட்சிக்காரங்களா இருக்கட்டும், ரொம்ப ஸ்ட்ராங்கான நபர்களாச்சு சார்.
நான் வந்து இன்னும் கடுமையான குற்றச்சாட்ட வேண்டிய நிலைமைக்கு இந்த கேள்வி கேட்குறீங்க. சட்டத்துறை வலிமையாக இருக்கிறது, அங்கே இருக்கிற வக்கீல்கள் வந்து நல்ல வக்கீல்கள், திறமைசாலிகள் எல்லாம் சொல்லிக்கலாம். ஆனால் சிஎம் ஆஃபீஸ் யார் பேச்சை கேட்குறாங்க? சிஎம் பேச்சை சிஎம் ஆஃபீஸ் கேட்குறான்னு தெரியல. நான் பல முறை குற்றம் சாட்டியிருக்கிறேன் உதயச்சந்திரனை பற்றி, உங்களுக்கே தெரியும்.
ஆமா,
பல வீடியோக்களில் உதயச்சந்திரனை பற்றி பேசியிருக்கிறேன். அப்படி என்றால் சிஎம் அலுவலகம் இந்த கட்சிக்காக, இந்த ஆட்சிக்காக என்ன செய்து கொண்டிருக்கிறது?
ponmudi உண்மையாவே கோவப்படுவாரா சார்?
என்ன பண்ண முடியுங்க? அவர் பரம்பரை திமுக காரங்க, பஞ்சத்துக்கு திமுக வரல, பரம்பரை திமுக காரர். ஒரு 30 ஆண்டு காலமாக விழுப்புரம் மாவட்டத்தை ஒரு மைனாரிட்டி சமூகமாக இருந்து கட்சி ஆட்சி நடத்தி வந்தவர் அவர். அவர் மீது பல்வேறு விமர்சனங்கள் இருக்கிறது. முன்கோபி, கட்சிக்காரர்களை மதிக்க மாட்டார், திமிராக பேசுவார், அவர் பேசின பேச்சுக்கெல்லாம் சர்ச்சையாக நம்மளே விமர்சிச்சுக்கிறோம், ஓசின்னு பேசுறது, அப்புறம் ஃபைல் தூக்கி விசில் அடிக்கிறது, கட்சிக்காரர்களை கேலி பண்ணுறது, இதெல்லாம் தாண்டி ponmudi ஜெயிலுக்கு போனால் யாருக்கு அசிங்கம்?
அது சமீபத்தில்
திமுக தான். அது திமுக தலைமை உணரணும். நம்ம பேசி பலன் இல்லை.
இப்போ அவருடைய விஷயங்கள் எல்லாம் நம்ம ஒரு பக்கம் வச்சுட்டா, ஸ்டாலின் டெல்லிக்கு போயிருக்காரு.
டெல்லியில போய் பிரதமர் நரேந்திர மோடியை சந்திச்சிருக்கிறாரு. நரேந்திர மோடியும் ஸ்டாலின் கேட்டோன்னே டைம் உடனே கொடுத்துருக்காரு. எப்படி பாக்குறீங்க சார்?
அது வந்து ஒரு சம்பிரதாயமான சந்திப்பை தான் நான் பார்க்குறேன். தமிழ்நாட்டில் தலைநகரத்தை சுற்றி இருக்கிற 4 மாவட்டங்கள் கடுமையான வெள்ளத்தில் சிக்கியது ஒன்று. அடுத்த சில நாட்களில் தென் மாவட்டங்களில் கடைகோடி மாவட்டங்களாக நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி 4 மாவட்டங்கள் சிக்கியிருக்கிறது. இப்படி சிக்கப்பட்ட விவகாரத்தில் இது வரைக்கும் மத்திய அரசு என்ன நிதி கொடுத்தது? இது வரைக்கும் ஒரு 490 கோடி பழைய பாக்கி கொடுத்தது, பேரிடர் நிவாரணத்துக்கு ஒதுக்கப்பட்ட தொகை அது. சரி, சிஎம் போகிறாரு, சிஎம் போய் அப்பாயின்மெண்ட் கேட்குறாங்க. சிஎம்முக்கு முதல்ல கொடுக்கப்பட்ட நேரம் 12:30 மணி பிற்பகல் 12:30 மணிக்கு கொடுக்கப்படுகிற அந்த அப்பாயின்மெண்ட்டு திடீரென்று மாற்றப்படுகிறது 10:30.
ஆமா,
எனக்கு தெரிந்தவரை டெல்லி அரசியலில் 9 ஆண்டு காலமாக பிரதமர் மோடி வீட்டில் 10:30 மணிக்கு எந்த அரசியல்வாதியும் அனுமதிக்கப்பட்டதில்லை.
என்ன சார் சொல்றீங்க
உண்மை, இதுதான் உண்மை.
சார்? 24/7 செயல்படக்கூடிய ஒரு பிரதமர் 10 மணிக்கு யாருக்குமே அப்பாயின்மெண்ட் கொடுத்ததுக்கு
அது நான் தவறா சொல்லலை. நீங்க 24 மணி நேரமும் அவர் வந்து 2 மணிக்கு கூட மக்கள் பிரதிநிதி யாராவது சந்திக்கலாம், அவர் மக்களை சந்திக்கலாம், அது இல்லை முக்கியம். இதுவரை நடந்த விஷயம் 8 மணிக்கு மேலே பிரதமர் எந்த அரசியல்வாதியும் அவர் வீட்டில் சந்தித்ததில்லை. நீங்க வேணா செக் பண்ணீங்க. ஒன்று, அப்படிப்பட்ட சந்திப்பு 10:30 மணிக்கு கொடுக்குறாரு. ஏனென்றால் இந்தியா கூட்டணி 4 மணிக்கு நடக்கிறது. அந்த கூட்டத்தை முடித்து விட்டு அப்பாயின்மெண்ட் கொடுங்கன்னு தமிழ்நாட்டில் சில அரசியல்வாதிகள் ப்ரெஷர் கொடுக்குறாங்க.
யாருக்கு?
வெள்ள நிவாரணத்துக்காக உங்களை வந்து சந்தித்து போன்ற ஒரு தோற்றத்தை நீங்களே கொடுக்குறீங்க, 12:30 மணிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்காதீங்கன்னு பிரதமர் அலுவலகத்துக்கு ப்ரெஷர் கொடுக்கப்படுகிறது. அந்த அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் 4 மணி இந்தியா கூட்டணி கட்சி கூட்டம் கூட்டணிக்காக வருகிறார் டெல்லிக்கு. ஸ்டாலின் வெள்ள நிவாரணத்துக்காக பிரதமர் சந்திக்க வரவில்லை, அப்படி ஒரு தோற்றத்தை நீங்கள் கொடுக்காதீங்கன்னு பிரதமர் அலுவலகத்துக்கு தமிழ்நாட்டிலிருந்து அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. அந்த அழுத்தத்தின் பேரில் தான் 10:30 மணிக்கு அந்த அப்பாயின்மெண்ட் மாற்றப்படுகிறது.
சார் சார் ஏற்கனவே அப்படிதான் சார் பேசிட்டு இருக்காங்க.
இதுதான் உண்மை.
நெல்லை, தூத்துக்குடி நீங்க சொன்ன மாதிரி எல்லாமே இதுவரை சந்திக்காத ஒரு வெள்ளத்துல இருக்கும் போது ஐஎன்டிஏ கூட்டணி கூட்டத்துக்கு டெல்லிக்கு ஸ்டாலின் போயிருக்காரு அப்படின்னு எல்லாரும் பேசுறாங்களே சார்.
அந்த கூட்டணி கூட்டம் ஏற்கனவே ஒரு முறை தள்ளி வைக்கப்பட்ட கூட்டம். அதற்காக வந்து முதலமைச்சர் போகிறார். ஆனால் நிவாரணப் பணி அங்கே ஏதாவது நின்று போயிருக்கா? முதலமைச்சர் போகாதனால ஹெலிகாப்டர் வரலையா? இல்லை இப்போ மற்ற அமைச்சர்கள் அங்கே வந்து நிவாரணப் பணியில் ஈடுபடலையா? வரலாறு காணாத மழை, 96 சென்டிமீட்டர் மழையை நீங்கள் பார்த்தோமா நான் பார்த்தோமா கேள்விப்பட்டிருக்கோம். உலக இந்தியாவில் மிக அதிகமாக
சார், அந்த 96 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு அப்படிங்கும்போது இவர் அந்த களத்துல இருந்திருக்கணும்ல, அட்லீஸ்ட் மதுரைக்காவது போயிருக்கணுமா சார்?
மற்ற அமைச்சர்கள் அங்கே களப்பணியில் இருக்கிறார்கள். ஒரு கூட்டணி கூட்டம் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் வேறு மற்ற வேலைகளை வந்து கட்சிக்கு ஆட்சியை காப்பாற்ற வேண்டும், கட்சியை காப்பாற்ற வேண்டும். நீதித்துறை தாக்குதல் இருக்குது, இடி தாக்குதல் இருக்குது. நீங்களே முன்னுரையில் சொன்னீங்க என்னென்ன அபாயகரமான சூழல்னு. இத்தனை சூழலுக்கு இடையில் எல்லா வேலையும் பார்க்கறது தான் முதலமைச்சர், ஒரு திமுக கட்சி தலைவர் அவர். ஆனால் பிரதமர், சரி நான் இப்படி கேட்குறேங்க, பிரதமர் நீங்கள் போய் பார்த்தாங்கல்ல, சரி மழை வெள்ளம் வேண்டாம், நிவாரணம் வேண்டாம், தமிழ்நாட்டில் என்ன நடந்தாலும் வந்து கவலைப்படக்கூடாதுன்னு பாஜக எழுதி வச்சிருக்கா? உலகம் முழுவதும் செல்கிற பிரதமர் என்ன சொல்றாரு? திருக்குறளை பற்றி பேசுகிறார், தமிழ் மூத்த மொழிங்கிறாரு. நான் கேட்கிறேன், குஜராத்தில் காலையில் புயலடித்தால் மாலையில் நிவாரணம் உண்டா இல்லையா? சொல்லுங்க, கொடுக்குறாரா இல்லையா? அப்போ தமிழ்நாட்டில் இத்தனை சேதம் நடந்திருக்கு. முதலமைச்சர் கேட்ட உடனே பாஜக முன் வந்து ஒரு 1000 கோடி ரூபாய் கொடுத்துருக்க வேண்டியதானே? நீங்க இந்த ஹெலிகாப்டர் விஷயம் கூட நான் வந்து ஒரு 6 ஹெலிகாப்டர் 8 ஹெலிகாப்டர் மூணாவது நாள் வந்தது. முதல் 2 நாட்கள் என்ன கஷ்டப்பட்டாங்கன்னு பப்ளிக் செக்ரட்டரியும் சீஃப் செக்ரட்டரி வெளியே சொல்ல முடியுமா? இங்கே வந்து கோயம்புத்தூர் சூலூரில் இருக்குது, அரக்கோணத்தில் இருக்குது, ராஜாளி இங்கே நேப்பியர் பாலத்துக்கிட்ட இருக்கிற கடற்படை தளத்தில் இருக்குது, திருவனந்தபுரத்தில் இருக்குது, கொச்சியில் இருக்குது. எத்தனை ஹெலிகாப்டர் வந்தது? ஸ்ரீவைகுண்டத்தில் ஒரு 2-3 நாள் ரயில்வே நிற்குதுங்க. ரயிலேருந்து எந்த துறை அமைச்சர்? ரயில்வே வந்து ஸ்டேட் மினிஸ்டரை பார்க்குறாங்க.
அஸ்வினி வைஷ்ணவ் தான் வந்திருக்காங்க.
அப்புறம் நீங்கள் பாஜக நினைத்திருந்தால் முதலமைச்சர் கேட்ட உடனே ஒரு நிவாரணம் கொடுத்திருக்க முடியும், ஓடி வந்திருக்க முடியும். எங்கெல்லாம் வெள்ளம் வந்தாலும் மழை வந்தாலும் புயல் வந்தாலும் அங்கே ஒரிசால ரயில் விபத்து, பிரதமர் ஓடி போனாரா இல்லையா? உத்தரகாண்ட் ஜார்க்கண்ட்ல ஏதாவது நடந்தால் ஓடுறாரா இல்லையா? குஜராத்துக்கு புயல் வச்சுட்டு மழை வந்தால் ஓடுறாரா இல்லையா? தமிழ்நாடு ஏன் வரல? நீங்கள் முதலமைச்சர் கேள்வி, மழை வெள்ள சேதத்தை பார்வையிட வந்தார், அதன் பிறகு வந்தாரா?
ராஜ்நாத் சிங் வந்தார்ல சார், ராஜ்நாத் சிங்.
கேள்வி கேட்கலாமா இல்லையா? வாய்ப்பு இருக்கா இல்லையா தமிழ்நாட்டில் இந்த கேள்வி கேட்பதற்கு? அதனால பாஜக கட்சி என்ன நினைக்கல, பிரதமராக வந்து பொதுவானவர்.
ஆளுநர் இப்போ ஒரு கூட்டம் போட்டார் நேற்றுக்கு. போட்டுட்டு சொல்லியிருக்காரு பணிகள்லாம் சரியா இல்லை, சாட்டிஸ்ஃபைடா இல்லை அப்படின்ட்டு தகவல் வந்திருக்கு சார். உண்மையா?
சென்னை மழை வெள்ளத்தில் பாஜக என்ன செயல்பட்டாங்க? இந்த கவர்னர் மீட்டிங் போட்டாரா? நான் கேட்குறேன், உங்களுக்கு மீட்டிங் போட்டது முதல் தப்பு. மீட்டிங் போட்டது மகா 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 முட்டாள்தனமான செயல் அது. அவர் மீட்டிங் போட்டு யாருக்கு உத்தரவு போடுவார்? கலெக்டர் தான் உத்தரவு போடணும். கலெக்டர் வந்து சீஃப் செக்ரட்டரி முதலமைச்சர் இருக்காங்க. நீங்கள் யார்? தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் இருக்குது, முதலமைச்சர் இருக்காரு, இவர் எதுக்கு மீட்டிங் போடுறாரு?
ஒருங்கிணைப்பு இல்லைன்னு அந்த டிபார்ட்மெண்ட்ல உள்ளவங்க சொல்லியிருக்காங்க சார்.
ஒருங்கிணைப்பு பாருங்க, வரலாறு காணாத மழை. அந்த மழை முன்னாடி, இயற்கை பேரிடர் முன்னாடி இதுக்கு முன்பு யாருமே ஒன்றும் முடியாது. சரி, மத்திய குழு சென்னையில் 4 மாவட்டத்தில் வந்து சுற்றி பார்த்துட்டு தமிழக அரசு பாராட்டினாங்களே, அண்ணாமலைக்கு ஏன் புத்தி வரல? அண்ணாமலை என்ன சொல்றாரு? மத்திய குழு பாராட்டலாம் ஏற்றுக்க முடியாது. அப்போ மத்திய குழுக்கு வந்து தமிழ்நாடு அரசாங்கம் லஞ்சம் கொடுத்து பாராட்டிட்டு போனாங்களா?
அப்ப ஸ்டாலின்ட்ட வந்து பாராட்டுகள் தெரிவிச்சுட்டு ஆளுநர்கிட்ட போய் ஒருங்கிணைப்பு சரியில்லைன்னு கம்ப்ளைண்ட் சொல்லிட்டு போயிருக்காங்களா?
வெக்கமா இல்லையா? இல்லையே. அந்த மத்திய குழு ஆளுநரை பார்க்க தேவையில்லை, பார்க்கவும் இல்லையே. அவங்க பாட்டுக்கு பேட்டி கொடுத்துட்டு போயிட்டாங்க.
அப்ப எந்த ரிப்போர்ட்ல சார் அவர் ஒருங்கிணைப்பு சரியில்லைன்னு சொல்றாரு?
அது கவர்னருடைய அரசியல், கவர்னருடைய பச்சை அரசியல், வேற ஒண்ணுமே கிடையாது.
சார், இப்போ சமீபத்தில் இந்த மழை பிரச்சனை, அவர் டெல்லி போயிட்டாரு, இவங்க போயிட்டாங்க, களத்துல mari selvaraj தான் நிற்கிறாரு. mari selvaraj யார்? எம்பியா எம்எல்ஏயா?
அதாவது சமூக வலைதளங்களில் எல்லோரும் விமர்சிக்கிறாங்க, கட்சி சார்ந்து விமர்சிக்கிறாங்க. பாஜக ஐடி இல்லை, பாஜக IT wing, AIADMK IT wing, மக்களும் சிலர் விமர்சிக்கிறார்கள்.
மக்களும் சிலர் விமர்சிக்கிறாங்க,
உதயநிதி, ஆமா, அமைச்சர் உதயநிதி பக்கத்தில் இயக்குனர் மாரி செல்வராஜ் ஏன் நிற்கிறாரு?
ஊடகவியலாளர்களும் சிலர் விமர்சிக்கிறாங்க,
அவர் ஏன் கை காட்டி இப்படி சொல்கிறார்?
கட்டளை இடுகிறார்.
கட்டளை எடுக்கிறாரா?
மாரி செல்வராஜுக்கு பின்னாடி அமைச்சர் நிக்கிறாரு தங்கம் தென்னரசு.
ஆமா, அதாவது இரண்டு விஷயங்கள் வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும், இந்த சமூகம் புரிஞ்சுக்கணும். அண்ணாமலை போன்ற ஒரு மாநில தலைவர் வந்து இது கேள்வி எழுப்புறார்ல, அதை விட ஒரு பச்சை அரசியல் நாகரிகமற்ற தன்மை எதுவுமே கிடையாது. ஏன் சொல்றேன்னு கேளுங்க. mari selvaraj என்பவர் ஒரு சினிமா இயக்குனர், அவர் அறியப்பட்டவர், சினிமா இயக்குனராக அறியப்பட்டவர். சரி, சென்னை போன்ற பெரு வெள்ளம், அவர் வந்து சென்னையில் விருகம்பாக்கத்தில் வடபழனியில் வந்திருப்பார், கண்டிப்பாக மழையில் அவரும் சிக்கியிருப்பாருன்னு வச்சுங்களேன். எங்கேயாவது தென்பட்டாரா? இல்லை, வட சென்னை வீடாக இருக்குது. வட சென்னை தான் தமிழ் சென்னையில் கடுமையாக பாதிக்கப்பட்டது வட சென்னை. அங்கே எங்கேயாவது தென்பட்டாரா? ஏன் அங்கெல்லாம் போல? ஏன் நெல்லை மாவட்டத்துக்கு போய் நிற்கிறாரு? முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். அவருடைய சொந்த ஊர் புளியங்குளம், நெல்லை டு திருச்செந்தூர் போகிற வழியில் இருக்கிற ஒரு சின்ன கிராமம். அந்த புளியங்குளம் கிராமத்தில் அவங்களுடைய தந்தை மற்றும் உறவினர்கள் பாதிக்கப்பட்டு சிக்கியிருக்கிறார்கள். முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை தண்ணி வந்து ஃபோன் பண்ணால் அவங்க அப்பா வந்து not reachable. அங்கே எவ்வளோ வில்லேஜ் இருக்கும் புளியங்குளம்ன்றது ஒரு 500 பேர், 1000 பேர், 2000 பேர் இருக்கலாம். இவர் என்ன பண்ணுறாரு, பிடிச்சி நெல்லைக்கு போகிறார். கண்டிப்பாக ஒரு மகனாக தன் தந்தையை மீட்க வேண்டும் என்று எல்லாருக்கும் இருக்கிற ஆசை தான் இயக்குனர் மாரி செல்வராஜ் இருக்கும். சரி, போனார். அங்கே போனால் நெல்லையிலிருந்து சில கிலோமீட்டர் போனோடனே அவரால் போக முடியல, முழுக்க தண்ணி. அந்த ஃபோட்டோ வரை நீங்கள் போட்டிருக்காரு, அந்த போர்டோட புளியங்குளம் நெல்லை மூன்று ஊருக்கு அம்புகுறி போட்டு அந்த போர்டோட போட்டிருக்காரு, அவரே போட்டிருக்காரு.
ஆமா, எக்ஸ் தளத்திலையும் போட்டிருக்காங்க, ஃபேஸ்புக்லயும் போட்டிருக்காங்க.
முதல்ல அதை பார்க்கணும். அப்போ எவ்வளோ தண்ணி இருந்தால் அந்த இடத்துக்கு உள்ளே போக முடியல. அந்த கிருஷ்ணாபுரம்ன்ற இடத்துக்கு நின்று கொண்டு அவர் பல கிராமங்கள் வழியாக அவங்க தந்தைக்காக போகிறது போகும்போது பரல. மறுநாள் காலை திங்கட்கிழமை காலை ஃபோன் வருது, உங்கள் அப்பா பத்திரமா இருக்கார், ஒரு மேடான பகுதியில் நாங்கள் இருக்கிறோன்னு ஒரு தகவல் வருது. ஆனால் அந்த முதல் நாள் இரவு அழைப்பு வருவதற்கு முன்பு தவித்த தவிப்பு இருக்குல்ல அவர் மகனாக, அவர் அந்த இடத்துக்கு வரும்போது கிருஷ்ணாபுரம், நெல்லையிலிருந்து பக்கத்தில் இருக்கிற கிருஷ்ணாபுரம் நிவாரண மையத்துக்கு ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் உதயநிதி வரார். அந்த இடத்துக்கு வருவதை அறிந்து கொண்டு mari selvaraj போகிறார். அங்கே போகும்போது பேசுகிற சில ஃபோட்டோக்கள் இருக்கிறது. அப்போ கை காட்டுறாரு இந்த பக்கம், இந்த அந்த அந்த லோக்கல் டோபோகிராஃபி தெரிஞ்சவர், அந்த புளியங்குளம் சுற்றி இருக்கிற எந்தெந்த வில்லேஜ் இருக்குது, எப்படி போகலான்னு சொல்கிறார். ஒரு ஏற்கனவே இரண்டு பேருக்கு ஒரு அறிமுகம் இருக்கிறது. அவர் இயக்கிய படத்தில் உதயநிதி நடிச்சிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவர் தாமிரபரணி ஆற்று பகுதியில், அந்த ஆற்றுப்படுகையில் எந்த பக்கம்லாம் வில்லேஜ் இருக்குது, தண்ணி எப்படியெல்லாம் போகும், எந்த வழியாக போனால் எங்கள் ஊருக்கு போக முடியும்னு சொல்லியிருக்கலாம். இப்படி தன் தந்தையை தன் உறவினர்களை மீட்பதற்கு ஒரு மகனாக ஒரு உறவினராக அவர் சொன்ன காட்சியை வைத்துக்கொண்டு மாரி செல்வராஜுக்கு என்ன வேலைங்க, ஏன் போனீங்கன்னா களத்தில் போய் ஒரு போட் எடுத்துட்டு ஒரு 10 பேர் காப்பாற்றின ஒருத்தனை நீங்கள் கேலி பண்ணுறீங்களே, உங்களுக்கு இதை விட கேவலமான செயல் எதுவுமே இல்லையா? நீங்கள் ஏதோ ஒரு ஊர்லேருந்து கடலூர் போயிலும் போது சோனு சூட்டுன்னு ஒரு நடிகர் வந்து இங்கே உதவி பண்ணார், வீடு கட்டி கொடுத்தார்.
உதவி பண்ணாரு. உணவு முதல்ல உணவு
ஓபராயின்னு ஒரு நடிகர், சுனாமியில் வந்து வீடு கட்டி கொடுத்தார். நம்ம பாராட்டணுமா இல்லையா? அப்படி இருக்கும்போது ஒரு இயக்குனர் நாடறிஞ்சவர் அங்கே போய் ஏதோ ஒரு மீட்பு பணியில் ஈடுபடுறார். வேண்டாங்க, யாரையும் மீட்க வேண்டாம், தன் தாய் தந்தை தன் சொந்தக்காரனை மீட்கிறதுக்கு போனால் உங்களுக்கு என்ன கெட்டு போச்சு? இப்போ மோடி அவர்கள் வந்து எத்தனையோ நடிகர்கள் சந்திக்கிறார்கள், எத்தனையோ விமர்சனங்கள் இருக்குது. கங்கனா ரணாவத் சந்தித்திருக்கிறார் கோவிட்ல, அக்ஷய்குமார் சந்திச்சிருக்கார், விமர்சனங்கள் கடுமையாக இருக்குது.
நேர்காணல்லாம் கூட கொடுத்தாங்க.
ஆமாம், அப்படிலாம் இருக்கும்போது இந்த ஒரு உதயநிதி பக்கத்தில் mari selvaraj எப்படி அமைச்சரிடம் இவர் போய் நிற்கலாம்? சினிமா ஷூட்டிங் எடுக்கிறாரா? மழை வெள்ளத்தை வந்து இவர் வைத்துக் கொண்டுதான் போய் நிற்க வேண்டுமா? முதல்ல அவர் எந்த ஊரு என்ன ஏதுன்னே தெரியாம எல்லோரும் போல் ஒரு கட்சி தலைவர் விமர்சிப்பது தான் வருத்தம்.
நீங்க ஒண்ணு சொன்னீங்க, சொன்ன உடனே mari selvaraj பேசுறாரு, அமைச்சர் உதயநிதி வந்துட்டாரு, விளையாட்டுத்துறை அமைச்சர். ஊர்ல உள்ள அமைச்சர்லாம் எங்க சார்?
ஏங்க, அங்கே வந்து அந்த லோக்கல் மினிஸ்டர்ஸ் இருந்தாங்க. தங்கம் தென்னரசு பொறுப்பு அமைச்சர் நெல்லை, அவர் வந்து முதல் நாள் இருந்திருக்கார். அதன் பிறகு சேலம் மாவட்டத்தை சேலத்தில் மாநாட்டு பணிகள் இருந்த அமைச்சர் உதயநிதியும் நேருவும் அங்கே விரைந்து செல்ல முதலமைச்சர் உத்தரவோட உள்ளே போகிறாங்க. லோக்கல் மினிஸ்டர் கீதா ஜீவன் இருக்காங்க. மிஸ் ஆனது அனிதா ராதாகிருஷ்ணன் மட்டும்தான். அது ஏன் நமக்கு இன்னைக்கு தான் மீட்டிருக்காங்க.
இல்ல, அவரே என்னைக்கு தான் மீட்டிருக்காங்களா?
ஆமா, அமைச்சர் வந்து மீட்பு பணியில் ஈடுபடுவார் என்று முதலமைச்சர் அறிவித்த அந்த பட்டியலில் உள்ளூர் அமைச்சர் என்ற முறையில் கீதா ஜீவன், அனிதா ராதாகிருஷ்ணன்.
இல்ல, மீட்பு பணியில் அமைச்சர் அப்படின்னு சொன்னாங்களா, இல்ல அமைச்சரை மீட்கிற பணியில்னு போட்டிருந்தாரா?
வேற வழி இல்லை. நீங்க கேட்கிற கேள்வி யதார்த்தம் தான். அவர் வந்து ஏரல் என்ற ஒரு பகுதியில் போய் சிக்கி கொண்டார். 4 பக்கமும் சாலை துண்டிக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. மீடியாவில் அவர் வந்து வெளியே வந்த காட்சி பார்க்கும்போது சொன்ன அடுத்து வந்த வார்த்தை, 3 நாட்களாக அனிதா ராதாகிருஷ்ணன் சிக்கி கொண்டார், அமைச்சரை வந்து தீயணைப்புத்துறை அதிகாரிகள் தான் மீட்டார்கள் வருது. அவர் வந்து ஒரு நார்மல் ட்ரெஸ்ல இருக்கார். எங்க போனாரு, எப்படி போனார்? சொந்த ஊர் ஏதோ படுக்கை 10ன்னு சொல்றாங்க. அந்த பக்கத்தில் இருக்கிற ஊருக்கு போயிருக்கலாம், இல்லை அவர் தனி அங்கே தனி பங்களாவா இருக்கலாம்.
ம் ம்
போய் சிக்கிட்டாரு, மீட்டு இருக்கிறார்கள், அவ்வளவுதான். இந்த இடத்துல சாமானியனும் ஒன்றுதான், அமைச்சரும் ஒன்றா. வெள்ளம் வந்தால் அங்கே வந்து விஐபி மாட்டிக்கிட்டார், அவ்வளோதான்.
எங்க எந்த பக்கம் டெல்லியில நேற்றுக்கு போனார் இல்லையா ஸ்டாலின், தலைவர் பிரதமர் தேர்வு இதெல்லாம் தாண்டி எல்லாரும் மல்லிகார்ஜுன கார்கே பிரதமரா அறிவிங்க, மல்லிகார்ஜுன கார்கே பிரதமரா அறிவிங்கன்னு சொல்றாங்களே சார், என்ன என்ன உள்ள போகுது?
இல்லை, அதெல்லாம் வந்து இப்போது இன்னும் ப்ரீமெச்சூர்டாக வர தகவல், அது உண்மையாக இருக்க வாய்ப்பு இல்லை.
ம்
அது வந்து மல்லிகார்ஜுன் வந்து பிரதமர் வேட்பாளர் என்றெல்லாம் பத்திரிகைகள் ஏசியமாக எழுதுகின்றன.
ம்
ஆனால் உண்மையிலே நீங்கள் அதை விட ஒரு வருந்தத்தக்க ஒரு விஷயம் இந்தியா கூட்டணி கூட்டத்தில் நடந்தது. இந்த கூட்டணி இன்னும் தேர்தல் வரை ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் கூட்டம் கூட்டப்படும்.
ம்
அதுக்கு தான் எல்லாரும் கூடி பேசுவார்கள். ஆனால் கூட்டத்தில் கூடி பேசின பிறகு வருகிற செய்தி இருக்குல்ல, நீங்கள் சொந்த செய்தி அது கூட நான் வந்து ஏற்றுக்கிறேன், அரசியல் ரீதியாக ஒரு பார்வை தப்பு கிடையாது. ஆனால் நிதிஷ்குமார் இந்தியில் பேசினார்,
ஆமா, கார்டெலாம் போட்டாங்க.
அதை மொழிபெயர்க்கும்படி டிஆர் பாலு கேட்டுக்கொண்டார்.
ம்
நான் கேட்குறேன், இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட வேண்டிய விஷயமாங்க இது வெளியே எப்படி வருது? அப்போது பாஜக வந்து அங்கே ஸ்லீப்பர் செல் வச்சிருக்கா? நான் கேட்குறேன், நான் என்ன கேட்குறேன், இந்த மாதிரி சில்லறத்தனமான விஷயங்களை போல் இந்தியா கூட்டணி எப்படி அசிங்கமாக டீல் பண்ணியிருக்கு. நான் கேட்குறேன், இந்தி நிச்சயமாக இந்தி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு தெரியாது, டிஆர் பாலு கூட தெரியாமல் இருக்கலாம். இந்த விஷயம் நிதிஷ்குமார் ஏன் உங்களுக்கு ஹிந்தி தெரியல, நிதிஷ்குமார் கோபம், நிதிஷ்குமார் எகிரினார், இப்படிலாம் ட்விட்டர் கார்டு போடுறாங்க. நான் கேட்குறேன், அவர் ஹிந்தியில் பேசியிருப்பார், மற்ற தலைவர்களுக்கு புரிவதற்காக ஹிந்தியில் பேசியிருப்பார். அதை மொழிபெயர்க்கும்படி டிஆர் பாலு கேட்டுக்கொண்டிருந்தாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் சண்டைக்கு வழிவகுக்கும். இதெல்லாம் வெளியே வரக்கூடாது. எப்படி இதை அனுமதிச்சாங்கன்னு எனக்கே தெரியல.
ஆனால் எல்லாம் நடந்திருக்கும்.
உண்மையாக இருக்கலாம், அதான் உண்மையாக ஒத்துக்கிட்டேனே. அவங்க வந்து புரியாத மொழியில் பேசுகிறாரே, கொஞ்சம் மொழிபெயர்த்துன்னு சொல்லியிருக்கலாம். இதெல்லாம் இந்த விஷயங்கள்லாம் இந்த சில்லறத்தனமாக இருக்குது.
நிறைய தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி சார்.
நன்றி.
நீங்களே மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.